ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமப்பது போல ஒருவருக்காய் ஒருவர் நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த காரியத்திலே அற்புதத்தை செய்வார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நான் எந்த நிலைமையில இருக்கேன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். என்னால் எதுவுமே செய்ய முடியாத காரியத்திற்கெல்லாம் நான் இருக்கிற ஆண்டவரே, இந்த நாளில் நீங்கள் தான் எனக்காக யாவையும் செய்து முடிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவரே உம்மை போல என்னை மாற்றுங்க நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கலாம். இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்ப்போடு கூட ஆண்டவரே என் நிலைமையை பார்த்துருக்கீங்களே, என்னால் இந்த காரியத்தை செய்யவே முடியாத ஆண்டவரே, இந்த காரியத்திலிருந்து எனக்கு வெளியே வரவே முடியாத ஆண்டவரேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? உன்னால செய்ய முடியாத காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு செய்து முடிக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம் பிரியமானவர்களே, உங்களால முடியாத காரியங்கள் அனைத்தையும் ஆண்டவர் உங்களுக்காக செய்து முடிக்க போகிறார். இது நடக்கவே நடக்காது, இது என்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சிருக்கீங்களா? அந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு செய்து முடிக்க போகிறார். என்ன ஆண்டவரே, இவ்வளோ பெரிய காரியத்தை சொல்லிட்டீங்க, இதை நான் எப்படி செய்ய போறேன்னு தெரியல, இந்த காரியத்தை செய்வதற்கு என்கிட்ட பணம் இல்லை, இந்த காரியத்தை செய்வதற்குரிய வாசல் எனக்கு இன்னும் திறக்கப்படலை, எனக்கு அதற்குரிய பலன் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இன்றைக்கு என் பிள்ளைய படிப்புக்கு ஆண்டவரே நீ இந்த படிப்பை படிக்க வைன்னு சொல்லிட்டீங்க, அந்த படிப்பை படிக்க வைப்பதற்குரிய பணம் என்கிட்ட இல்லை, அந்த படிப்பை படிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி எனக்கு தெரியாது என்று சொல்லி யோசிக்கிறீங்களா? இதெல்லாம் என்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்தா செய்றாரு, சொல்றாரு, உங்களால செய்ய முடியாத காரியங்களை அவர் செய்து முடிக்க போகிறார். மருத்துவரால செய்ய முடியாத காரியங்களை அவர் செய்து முடிக்க போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, என் கடன் பிரச்சனை இது எப்படி மாற்றப்பட போகுது, நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த நாட்களை உன்னால முடியாது, ஆனா கர்த்தரால முடியும். இன்றைக்கு செங்கடலை ரெண்டாய் பிளந்தவர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த நாட்களை எரிகோவை துதியினால் இடிந்து விழ பண்ணினவர் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு யாவையும் செய்து முடிக்கும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். நீ செய்ய வேண்டிய ஒரு காரியம், யோர்தான்ல உன் கால்களை வைக்கும் போது அந்த யோர்தான் ஒரு குவியலாய் நின்று விடும் அல்லவா? ஆண்டவரே என்னால முடியாது, நீங்க தான் செய்யணும், நான் கால் வைக்கிற ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நீங்க உங்க கால்களை மாத்திரம் அதுல வைங்க. அந்த யோர்தான் ஒரு குவியலாய் நின்றுவிடும். உங்களுடைய பிரச்சனை ஒரு குவியலாய் நின்றுவிடும். ஆண்டவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். பயப்படாதீங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, இது ஒரு போராட்டமே கிடையாது. இது நிமித்தம் நீங்க கலங்கி இருக்கலாம், சமாதானத்தை இழந்து போய் இருக்கலாம். ஆண்டவர் எனக்கு சொல்றாரு, இந்த காரியம் தானே, இது என் பார்வையில் லேசான காரியம் தானே. இந்த நாட்கள் இந்த அற்ப காரியத்தை குறிச்சு நீ ஏன் கவலைப்படுற? பலன் உள்ளவனுக்காயினும் பலனற்றவனுக்காயினும் உதவி செய்யறது எனக்கு லேசான காரியம் தானே, நீ கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. இந்த காரியத்தை நான் உனக்கு வாய்க்க பண்ண போறேன். எந்த காரியத்தை வாய்க்க பண்ணணும்னு சொல்லி, எந்த காரியத்தை உங்களுக்கு செய்து முடிக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்காக செய்து முடிக்க போகிறார். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. நீங்க அதிசயங்களை பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அப்பா, எங்களால முடியாத காரியத்தை நீங்க செய்து முடிக்க போறீங்க. இது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும் என்று சொல்லி நாங்கள் நினைத்து கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவரே, நீர் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கீங்க. நான் உனக்காய் யாவையும் செய்து முடிப்பேன். ஆம் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாட்கள்ல தகப்பனை எல்லாருடைய கண்கள்ல தயவுடைக்க பண்ணி எல்லா காரியத்தையும் நீர் செய்து முடிக்க போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள்ல திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, நீதிமானின் சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாட்கள் அந்த ஆசீர்வாதம் அவருடைய சிரசின் மேல் தங்கி தாபரிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்ல தகப்பனை உம்மை துதிக்கிற சோத்தரிக்கிறோம். உம்முடைய நாமத்தை உயர்த்த மகிமைப்படுத்த நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.